Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் இயல்பு, கொடியவன் செய்வது செயலாகாது.
தம் தொழில் ஆற்றும் தகைமையார் செய்வன வெந்தொழிலர் ஆய வெகுளிகட்குக் கூடுமோ? மைந்து இறை கொண்ட மலை மார்ப ஆகுமோ? நந்து உழுத எல்லாம் கணக்கு.
பொருள். வலிமை பொருந்திய மலை போன்ற மார்பினை உடையவனே! நத்தையால் கீறப்பட்டு வரைந்தது எல்லாம் உழவு என்று கூறினாலும் அது உழவனுக்கு பயன் தரும் பொருள் கொண்ட ஒரு கணக்கு ஆகுமோ? ஆகாது. அதுபோல, தம்முடைய தொழில் திறமையுற நடத்தும் தன்மையுடையார் செய்கின்ற செயல்கள், கொடுஞ்செயலை உடையாராகிய சினமுடையவர்களுக்குச் செய்தல் இயலுமோ? இயலாது.
பழமொழி. ஆகுமோ? நந்து உழுத எல்லாம் கணக்கு.
கருத்து. மேன்மக்கள் செய்யும் காரியங்களை கீழ்மக்களால் செய்ய இயலாது.